நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் வெள்ளகவி ஊராட்சிக்கு உட்பட்ட சின்னூர் பெரியூர் மலை கிராமத்திற்கு பொதி சுமக்கும் குதிரை மூலம் சுதந்திரம் அடைந்த பின் முதல் முறையாக ரேஷன் பொருட்களை நேரடியாக கொண்டு சென்று நியாய விலைக்கடை பணியாளர்கள் ரேஷன் பொருட்களை வழங்கினர். மாவட்ட நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவிக்கும் மலை கிராம மக்கள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வெள்ளகவி ஊராட்சிக்கு உட்பட்ட சின்னூர் பெரியூர் மலை கிராமங்கள் அமைந்துள்ளன. இந்த மலை கிராமத்திற்கு தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் இருந்து வனப்பகுதி நடுவே கரடுமுரடான ஒத்தையடி பாதையிலும் ஆறுகளையும் கடந்து சென்று வருகின்றனர். மேலும் மழைக்காலங்களில் இந்த கிராமங்களில் உள்ள பொதுமக்கள் ஆற்றை கடந்து சென்று வருவது பெரும் சவாலாகவும் இருந்து வருகிறது. இந்நிலையில் இந்த இரண்டு கிராமத்தில் வசிக்கும் கிராம மக்கள் சுமார் 10 கிலோமீட்டர் தூரம் நடந்து தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் தாங்கள் விளைவிக்கும் பயிர்களை தலை சுமையாகவும் பொதி சுமக்கும் குதிரை மூலம் பெரியகுளம் பகுதிக்கு கொண்டு சென்று தங்களது வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த கிராமத்தில் வசிக்கும் மக்களுக்கு ரேஷன் கடை பொருட்கள் வாங்குவதற்கு மலை அடிவாரத்தில் உள்ள உப்புக்காடு, சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள நியாய விலைக்கடை பணியாளர்கள் ரேஷன் பொருட்களை வழங்குவார்கள். இதனை பெற்றுக்கொள்ளும் கிராம மக்கள் தலை சுமையாகவும் பொது சுமக்கும் குதிரை மூலம் 700 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை கட்டணம் செலுத்தி இந்த பொருட்களை கொண்டு செல்வர். இந்நிலையில் இந்த மலை கிராம மக்கள் சாலை வசதி வேண்டும் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் உத்தரவின் பேரில் பெரியூர் நியாய விலைக் கடை பணியாளர்கள் கொடைக்கானலில் இருந்து ரேஷன் பொருட்களை வாகனத்தில் தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதிக்கு கொண்டு சென்று அங்கு அடிவார பகுதிகளாக உள்ள உப்புக்காடு, சென்னியம்பாளையம் பகுதியிலிருந்து பொதி சுமக்கும் குதிரை மூலம் ரேஷன் பொருட்களை கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கொண்டு சென்றனர். இந்நிலையில் சின்னூர் கிராமத்திற்கு கல்லாறு, சின்னியம்பாளையம் வழியாக சுமார் 8 கிலோமீட்டர் குதிரை மூலம் கொண்டு சென்று நியாய விலைக் கடை பணியாளர்கள் 52 குடும்ப அட்டைதாரர்களுக்கு நேரடியாக வழங்கினர். இதேபோன்று பெரியூர் கிராமத்தில் உப்புக்காடு அடிவார பகுதியில் இருந்து சுமார் 9 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று பொதி சுமக்கும் குதிரை மூலம் ரேஷன் பொருட்களை நேரடியாக கொண்டு சென்று 58 குடும்ப அட்டைதாரர்களுக்கு கடந்த 2 தினங்களில் வழங்கினர். இதனை பெற்றுக்கொண்ட மலை கிராம மக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக அரசிற்கும் நன்றியை தெரிவித்து உள்ளனர். மேலும் தங்களது அடிப்படை வசதியில்லாத உள்ள சாலை வசதியை விரைவில் ஏற்படுத்தி தர வேண்டும் என மலை கிராம மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இந்த 2 கிராமங்களுக்கும் முதல் முறையாக சுதந்திரம் பெற்ற பின்னர் நியாய விலைக் கடை பணியாளர்கள் ரேஷன் பொருட்களை நேரடியாக கொண்டு சென்று உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. News 21 செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.